அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, பரணி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு கூடும் நாள். ஏதேனும் ஒரு உயர் இடம் இன்று உங்களுக்கு கிடைக்கலாம், கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலையை உயர்த்தி கொள்ள, நீங்கள் நினைத்தபடி நடக்க கூடுதல் கஷ்டம் காத்திருக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் சற்று அதிகம். எதிர்பார்த்த நற்செய்தி இன்னும் வரவில்லை. இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நேரும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு எதிர்பார்த்த ஒரு நற்செய்தி இன்று வந்து சேர்ந்தது. மனதிலே மகிழ்ச்சி. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். லாபம் உண்டு. லாபம் ஓரளவு சந்தோஷத்தை கொடுக்கும். அதைவிட ஒரு உரிய இடம், உயர் மதிப்பு கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மை இன்னும் வந்து சேரவில்லை. ஏனென்று விளக்கம் பெற உங்களுக்கு மேல் உள்ளவரை அணுகினால் தகுந்த பதிலும் கிடைக்கவில்லை. இது இந்த நாள் உங்கள் நாள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்றைய தினம் நீங்கள் ஆற்றும் பணி ஒப்பற்ற பணி என்று பெரியவர்களால் தேர்ந்தெடுக்கப்படும். இன்று ஏதேனும் ஒரு விஷயத்தில் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள் என்று காட்டுகிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சிறு கவன பிசகினால் ஒரு நஷ்டம் ஏற்படுவதற்கு இன்று வாய்ப்பு உண்டு, கவனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு உயரும். எடுத்த செயலை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். இன்றைய விசேஷமே என்னவென்று சொன்னால், நீங்கள் மிகவும் முக்கியமானவர் என்று முக்கியமானவர்களுக்கு தெரிய வரும் நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு சில இடங்களில் வேண்டா விருந்தாளியாக நீங்கள் நடத்தப்படுவீர்கள், கவனம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் பிரச்சனைகளால் அவதி, தேவையற்ற விஷயங்களால் கஷ்டம் இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் தொடங்கும் ஒரு புது தொடக்கம், ஒரு புது செயல் நல்லபடியாக நடக்கும். நல்ல நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவில் ஒரு சிறு விரிசல் இன்று ஏற்படலாம். காரணம் மிக மிக சாதாரணமாக இருக்கும். அதை பேசியே சரி பண்ணலாம். ஆனால் அந்த சொல்லுவோமே ஈகோ, அது தடுத்து ஒரு சிறு விரிசலை ஏற்படுத்தலாம், கவனம்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளால் உங்களுக்கு நன்மை, உங்களால் உறவுகளுக்கு நன்மை. இந்த நாள் நன்மையை நீங்களும் அனுபவிக்கும் நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா விஷயங்களால் நீங்கள் கஷ்டப்படுவதற்கு உண்டான ஒரு வாய்ப்பு ஏற்படும் நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரிய வெற்றி. இன்றைய தினம் குறிப்பாக உறவு பற்றிய விஷயங்களில் நீங்கள் எதை எதிர்பார்த்து உங்கள் நடத்தையை நடத்தினீர்களோ அது நல்லபடியாக முடியும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில விமர்சனங்களுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இன்று ஏற்படும். சற்று கவனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பலத்த போட்டியில் இன்று நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுகமாய் வாழ, சற்று ஆடம்பரமாய் வாழ ஆசைப்பட்டு அதற்கு உண்டான செயலில் இறங்கி வெற்றி பெறுவதாக காட்டுகிறது. நினைத்ததை இன்று அடைவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பற்றாக்குறை மேலோங்கும் நாள் இந்த நாள். நீங்கள் கணக்கு போட்டு வைத்திருந்தீர்கள் இவ்வளவுதான் ஆகும் என்று, அதற்கு மேல் ஆகும் இன்று. இந்த பற்றாக்குறையால் ஒரு சில கஷ்டங்களை நீங்கள் அனுபவிக்க நேரிடும் நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் முயற்சி நல்லபடியாக கை கொடுக்கும் நாள் இந்த நாள். ஒரு சில இல்லங்களில் திருமண விஷயங்கள் இழுத்தடித்து கொண்டு வந்த திருமண விஷயங்கள் இன்று இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு நல்லபடியாக முடியும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்முடைய செயல்கள் நமக்கு புகழினை வாங்கி தருவதாக இருக்க வேண்டும். தோன்றிற் புகழொடு என்று சொன்னாரே, அதுபோல் எந்த செயலை செய்தாலும் ஒரு புகழ் வர வேண்டும். ஆனால் இன்று நீங்கள் செய்யும் ஒரு செயலால் புகழ் அல்ல, களங்கம் வருவதற்கு வாய்ப்பு ஏற்படுகிறது. தனி கவனம் வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது பேச்சு மிக மிக நன்றாக இருக்கிறது. பேச்சால் ஒருவர் பெருமையை பெற்றுக்கொள்ள முடியுமா? முடியும். சாட்சி நீங்கள்தான். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் சுமை இன்று உங்கள் மீது சுமத்தப்படும். சாதாரணமாக இருந்ததை விட கூடுதல் சுமை இன்று உங்கள் மீது சுமத்தப்படும். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.